வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணதந்திரம் கதையின் பத்தொன்பதாவது கதை பகுதி. நாளுக்கு நாள் மன்னாரின் புகழ் பரவிக்கொண்டே போனது. அக்கம் பக்கத்து நாடுகளான சேர, சோழ, தொண்டை மண்டலங்களில் இருந்தெல்லாம் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து மன்னாரையே அந்த கண்ணனாக நினை வணங்கத் தொடங்கிவிட்டார்கள். அவ்வளவு பேரையும் மன்னாரும் வயல்வெளிகளிலும் மாந்தோப்புகளிலும் குளத்தங்கரையிலும் சந்திக்க தொடங்கினான். வருகின்றவர்கள் அவனை புல்லாங்குழல் வாசிக்க சொல்லி வேண்டுவார்கள். அவனும் அவர்களுக்காக வாசிப்பான். அப்படி வாசிக்கும் போது ஒருவரது தீராத தலைவலி தீர்ந்தது. ஒருவர் அரை பைத்தியமாக இருந்தார். அவரும் குணமானார். பிறந்து இருபது வயதை கடந்தும் பூ பெய்தாமல் இருந்த பெண்ணொருத்தி குழலிசையை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே பூ பெய்தினாள். இதனால் மாய உலகில் கர்மத்தின் பிடியில் சிக்கி ஏதோ ஒரு துன்பத்தின் வசம் சிக்கி தவித்தபடி இருக்கும் மாந்தர்களுக்கெல்லாம் மன்னாரை பார்த்தாலே போதும் விடிவு ஏற்பட்டுவிடும் என்கிற எண்ணம் ஏற்பட்டுவிட்டது. ஆனால் இதன் எதிரொலிகள் சில மோசமாகவே இருந்தன. கண்ணமங்கலம் கிருஷ்ணன் கோவிலுக்கு வந்து அந்த கோபாலகிருஷ்ணனை வணங்கி வந்தவர்கள் கூட மன்னாரை பார்த்தாலே போதும் என்று அந்த கிருஷ்ணனையே தரிசித்து விட்டது போன்ற திருப்தியை அடைந்தார்கள். இதனால் கோவில் பட்டாச்சாரியருக்கே வருத்தம் வந்துவிட்டது. இதை இப்படியே விட்டுவிடுவது நல்லதல்ல என்று அவருக்கு தோன்றிய போது ஏற்கனவே மன்னாருக்கு எதிராக இருந்த பண்டாரி பட்டரிடம் வந்து சேர்ந்து கொண்டார். சரி வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். சென்ற கதை பகுதியில கோவில் பட்டரான ஆராவமுத ஐயங்கார் சால கிராமங்களை எடுத்து தீர்த்த பாத்திரத்துல போட்டா கிருஷ்ணனே வருவார் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. மாஸ்டரும் இது சம்பந்தமா பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா இங்க என்ன நடந்ததுன்றத கதையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சால கிராமங்களை எடுத்து தீர்த்த பாத்திரத்தில் போட்டால் கிருஷ்ணனே வருவார்னு சொன்ன ஆராவமுத ஐயங்காரை மாஸ்டர்ல இருந்து ஷியாமலா ராகவ்னு எல்லாரும் ஆச்சரியத்தோடவும் அதிர்ச்சியோடவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாஸ்டர் ஐயங்காரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. பட்டரே, என்ன நீங்கள் போகிற போக்கில் நம்ப முடியாத விஷயத்தையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க? எது நம்ப முடியாத விஷயம்? அந்த கிருஷ்ணனே வருவான்னு நான் சொன்னதா? இல்லையா பின்ன? எந்த காலத்தில் சுவாமி கடவுள் நேரில் வந்திருக்காரு? வராம தான் மதுரையில் அறுபத்தி நாலு திருவிளையாடல் நடந்ததா? அதெல்லாம் புராணம் சுவாமி. ஃபோட்டோ டேப் மாதிரி எவிடன்ஸ் இருக்கா? இப்போ இப்படி கேட்குறது ஒரு பேஷனாக போச்சு. ஆனால் நான் சொன்னது சத்தியமான உண்மை. நீங்கள் உங்கள் நம்பிக்கைகளை சொல்கிறீங்களா? தெய்வம்னாலே நம்பிக்கை தானே சார் அங்கே பிரதானம். மன்னிக்கணும், எப்போ இது நம்பிக்கைன்னுட்டீங்களோ அப்போவே எனக்கு புசுக்குன்னு போச்சு. உங்களுக்கு எப்படி ஆனால் எனக்கு என்ன? இப்போ நான் கோவிலில் நித்தியப்படி பூஜைகளை விடாமல் பண்ணிட்டு வரேன். ஒரு ஊரில் ஒரு கோவில் இருந்து அங்கே பூஜைகள் விடாமல் நடக்கிறதுன்னா அது அங்கே இருக்கிற பெருமானுக்கு மட்டும் கிடையாது, ஊருக்காகவும் தான். எவ்வளவுக்கு எவ்வளவு கோவிலுங்கிறது பளிச்சுன்னு நித்திய பூஜைகளோடு இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த ஊர் சேமமாக இருக்குங்கிறது தான் ஐதீகம். அதனால் ஒரு நூறு பேர் இருக்கிற குக்கிராமத்தில் கூட காளி முனின்னு ஏதாவது ஒரு தேவதைக்கு கோவில் இருக்கும். அங்கே பூசாரின்னு ஒருத்தர் இருப்பார். பட்டாச்சாரியாரே, இப்போ எதுக்கு இந்த வியாக்கியானமெல்லாம்? சட்டுன்னு விஷயத்துக்கு வாங்கோ.
வரேன். நான் ஒன்றும் உபன்யாசம் பண்ணலை. அந்த கிருஷ்ணன் எப்படி வருவான்னு சொல்ல தான் இதையெல்லாம் சொல்லிட்டு வந்தேன். சரி, சுருக்கமாக சொல்லுங்க, உங்கள் நம்பிக்கைப்படி கிருஷ்ணன் எப்படி வருவான்? நித்தியப்படி பூஜைகள் உற்சவங்கள் நடக்கிற ஒரு ஊரில் அதெல்லாம் நின்று போனால் அதனால் தெய்வ சாநித்தியம் பாதிக்கும். அப்போ தெய்வமே நேரில் யார் மூலமாவது வந்து அந்த குறைகளை ஊரோட சேமத்துக்காக சரி செய்ய பார்க்கும். இங்கே நானும் பூஜைகளை நிறுத்த போகிறேன். அதனால் அந்த கிருஷ்ணனும் வருவான். ஏற்கனவே இந்த ஊரில் ரெண்டு முறை கிருஷ்ணன் வந்திருக்கான். ஒரு முறை மொத்த ஊரே பார்த்துட்டு இருக்கும்போது திரௌபதி கோவில் குளத்துல குளிச்சவன் கடைசி வர மேலே வராமல் வந்தது கிருஷ்ணன்னு நிரூபிச்சதா சொல்லுவா. இன்னொரு முறை ஒரு கள்ளனா வந்து ஊர் கொடிமரத்தில் சங்கிலியால் கட்டி போட்டும் அப்படியே கொடிமரத்தோடு அவன் மறைஞ்சு போனதா சொல்லுவா. இப்போ மூணாவது முறை இந்த மண்ணுக்கு நான் மூணு முறை வருவேன்னு மன்னார் சுவாமிக்கு அந்த கிருஷ்ணன் வாக்கும் கொடுத்துருக்கான். அதனால் மூணாவது முறையாக அவன் வரப்போகிறதும் என் வரையில் நிச்சயம். அப்படி அவன் வந்தாதான் இந்த ஊரில் இப்போ இருக்கிற அவ்வளவு குழப்பங்களும் தீரும். ஒரு உயிருக்கு ரெண்டு உயிர் போச்சு. ஒருத்தன் பைத்தியமாக திரியிறான். அடுத்து என்ன நடக்கும்னு தெரியலை. அந்த பைராகியோ ஒரு மர்ம மனிதனா தினசரி மிரட்டிண்டு திரியிறான். இதையெல்லாம் நம்மளை மாதிரி சாமானியப்பட்ட மனுஷனால சரி செய்ய முடியாது. ஒரே வழிதான், அந்த கிருஷ்ணனே வரட்டும். இல்லை இந்த பைராகி இந்த ஊரையே ஒரு வழி பண்ணிடுவான். குறிப்பா அம்மாடி ஷாமலா, அவன் அடுத்த குறி நீயா தான் இருப்ப. ஏன்னா நீ திரௌபதி அம்சம் உள்ளவ. மந்திர சக்தி கொண்ட உபன்யாச சக்திகள் உன்னை மாதிரி தெய்வீக அம்சம் கொண்டவங்களை பார்த்தா அச்சப்படும். ஆகையால் உன்னை முழுசாக தன் கையில் எடுத்துட்டு பிறகு அந்த நபர் ஆட ஆரம்பிச்சிடுவான். இதுதான் என் யூகம் அப்படின்னு இவர் சொன்ன இந்த விளக்கத்தை கேட்டு எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. அவரும் இதுக்கு மேலே இங்கே இருந்துட்டு நேரத்தை வீணாக்க வேணான்ட்டு சாவு வீட்டுக்கு வந்தால் சொல்லக்கூடாதுமா, நானும் என்னுடைய வேலைகளை பார்க்குறேன்ட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. ஷியாமலாவுக்கு பெரிய அளவில் களைப்பாக இருக்குது. தேவராஜ் மாஸ்டர் அதை புரிஞ்சுக்கிட்டு, ஷியாமலா நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, மற்ற விஷயங்களை அப்புறமா பேசலாம், நானும் ராகவும் உங்கள் ஊரை அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரோன்றாரு. அப்போ ஷியாமலா இங்கே மௌனமாக நின்றுட்டு இருந்த அன்புமணியை காட்டி, மாஸ்டர் உங்களுக்கு அன்புமணி எல்லா உதவியும் செய்வான், அன்பு மாஸ்டரை கூட்டிகிட்டு போ, நம்ம திரௌபதி அம்மன் கோவிலுக்கு அவசியம் கூட்டிகிட்டு போ, அப்புறம் உனக்கு தெரிஞ்ச ராகங்களையும் வாசிச்சு காட்டு, மாஸ்டருக்கு அது உன்னை புரிஞ்சுக்க ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு அன்பையும் இவங்களோட சேர்த்து விடுறா. இவங்க மூணு பேருமா வீட்டிலேருந்து வெளில கிளம்புறாங்க. தமிழழகன் வீட்டுக்கு வந்தால் அவனுடைய அப்பா மருதாச்சலம் சந்தனத்தை குழப்பி நெத்தியில் வச்சுட்டு திரும்புறாரு. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. என்ன மருதாச்சலம், பையன் எப்படி இருக்கான்? போலீஸில் பிடிச்சிட்டு போய் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களோ? கஷ்டம்லாம் படுத்தலை, தமிழ் அரசியல் இருக்கிறதால எம்எல்ஏ போலீஸுக்கு தகவல் கொடுத்துருக்காரு. நல்லா இருந்த பையன் எதுவும் பேசாமல் இருக்கான், என்னன்னு போய் பார்த்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதான் தமிழழகனை பிடிச்சிட்டு போய் இப்போ ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்கன்ட்டு கொஞ்சம் கூட்டியும் குறைச்சுமா ஒரு மாதிரி பேசி சமாளிக்கிறாரு. ஆனாலும் அவர் முழுசாக நிலைமையை சமாளிக்கலைன்னு அவங்க முகமெல்லாம் போன போக்கில் இருந்தே தெரியுது. அப்போ அந்த பைத்தியக்கார பையன் செத்து கிடந்தானே, அவனை கொலை செஞ்சது யாரா? அது அதெல்லாம் யாருக்குப்பா தெரியும், அதான் ஊருக்குள்ளார ஒரு மந்திரவாதி சுற்றிக்கிட்டு இருக்கான்ல, அவனை போய் கேளுங்க அப்படின்ட்டு இவர் கொஞ்சம் கோவமாகவும் பேசுகிறாரு. அட அந்த ஆளோட தானேப்பா ஓமாவனும் சுற்றிக்கிட்டு இருந்தான், நீயே அவன் தானே போலீஸில் சொல்லலாம்ல, எல்லாம் சொல்லியாச்சுப்பா, இப்போ என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே அவங்க வீட்டு வாசலில் ஒரு ஆட்டோ ஒன்று வந்து நிற்குது.
அதிலிருந்து விவசாயி மாதிரி ஒருத்தர் இறங்குறாரு. ஒரு கையில் பலாப்பழம், ஒரு துணிப்பை, காமராசர் சட்டை, டயர் செருப்புன்னு நூறு சதவீதம் விவசாயி மாதிரியே இருக்காரு. யாருன்னா ருத்ரா தான். அக்கம் பக்கம் நின்றுட்டு இருந்தவங்கெல்லாம் யார் இது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறப்பவே சம்மந்தி அப்படின்றாரு ருத்ரா. இதை வச்சு சரி மருதாச்சலத்தோட உறவுக்காரங்க போல அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அடடே பண்ருட்டிக்காரரா, வாங்க வாங்கன்றாரு மருதாச்சலமும். நான் தான் வந்துக்கிட்டே இருக்கேன். என்னாச்சு என் மாப்பிள்ளைக்கு? அரசியலில் பெரிய ஆளாக வரப்போகிறாரு, நாமளும் நம்ம பொண்ணை கொடுத்து மாப்பிள்ளையாக்கிக்க போகிறோன்னுலாம் கனவு கண்டுட்டு இருந்தேன், இப்போ போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிருக்காம்ல அப்படின்னு சத்தமாக எல்லாரு காதுலையும் விழுகும்படி சொல்கிறாரு. அதிலிருந்தே அவர் யார், எந்த ஊர், எதுக்காக வந்திருக்காருன்ற விஷயமும் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் புரிஞ்சு போயிடுது. ஸோ மருதாச்சலத்தோட உறவுக்காரங்க இந்த இவனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்கல அது தெரிஞ்சு வந்திருக்காருன்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா யாரும் மருதாச்சலத்துக்கிட்ட கேள்வி கேட்க முடியாமல் போயிடுது. ஐயா சாமிங்களா, கொஞ்சம் எல்லாரும் போகிறீங்களா, நான் என் சம்மந்தியாக வரப்போகிறவர்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாரு மருதாச்சலமும். அவங்களும் அங்கேருந்து விலகி போகிறாங்க. இவங்க உள்ளே வந்ததும் மருதாச்சலம் ஓடி போயிட்டு கதவை தாளிட்டுக்கிட்டு வாங்க சார் அப்படின்னு பதட்டத்தோட சேரில் உட்கார வைக்கிறாரு. அவருடைய மனைவியை அழைச்சி, மங்கா சார் தான் இன்ஸ்பெக்டர், நான் சொன்னேல அப்படின்னதும் அந்த அம்மாவும் இவரை பார்த்து, வணக்கங்க, என் பையன் ஒரு பாவமும் அறியாதவனுங்க, நீங்கள் தான் அவனை எப்படியாவது காப்பாற்றி என்கிட்ட சேர்க்கணுங்க அப்படின்னு அந்த தாய்மைக்குரிய கெஞ்சலோட கேட்குறாங்க. வருத்தப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லபடியாக முடியணும்னு தான் நான் இப்படி ஒரு வேஷம் போட்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு என்னை ஒரு போலீஸ் அதிகாரின்னு எந்த நிலையிலையும் யாரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி நடந்துக்காதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படின்றாரு இவரும். ரொம்ப சந்தோஷம், இருங்க போய் காஃபி கொண்டு வரேன்ட்டு அவங்களும் உள்ளே போகிறாங்க. காஃபி குடிச்சிட்டு அப்படியே கோவில் வர போயிட்டு வருவோமான்னு ருத்ராபதி கேட்குறதுக்கு மருதாச்சலம் சரின்றாரு. அவர் ரொம்ப அப்செட்டாக இருக்காருன்றது பார்க்குறப்ப நல்லாவே தெரியுது. அப்படியே இங்கேருந்து திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வரலாம். கோவில் குளத்தில் பட்டாச்சாரியான ஆராவமுத ஐயங்கார் அப்படியே முழுகி எந்திரிக்கிறாரு. பூஜை செய்யணுன்றதுக்காக குடத்துல தண்ணீர் எடுக்க வந்த பூசாரி பட்டாச்சாரியாரை பார்த்துட்டு ஆச்சரியத்தோடு நின்றுட்டுருக்காரு. என்ன பூசாரி, நீங்கள் போய் நம்ம குளத்துல குளிச்சுக்கிட்டு திருவிழா சமயத்தில் கூட நீங்கள் வீட்டில் தானே குளிப்பீங்க? எல்லாம் ஒரு காரணமாக தான் தின்னப்பா. மகா மேதையான செல்லப்பா அநியாயமாக பயத்திலேயே செத்து போயிட்டான். ஒரு பாவமும் அறியாத அந்த யக்ஞன் உயிரும் போயிடுத்து. அடுத்து யாரோட உசுறு எப்படி எப்போ போகும்னு தெரியாத ஒரு நிலை வந்துடுத்து. அதான் ஊரை காப்பாற்ற எங்கள் குடும்ப வழக்கப்படி கிருஷ்ண சால கிராமங்களை எடுத்துட்டு வந்து இதோ இந்த குளத்துல போட்டுட போகிறேன். அதான் அதுக்கு முந்தி சாவு தீட்டு போக ஒரு ஸ்நானம் பண்ணேன். பட்டாச்சாரியார் சொன்ன பதிலை கேட்டு தின்னப்ப பூசாரி அப்படியே திகைப்போட நின்றுட்டுருக்காரு. பட்டாச்சாரியாரும் ஈர உடம்பை துவட்டிக்க கூட தோணாமல் கோவிலை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. அதே கோவில் நோக்கி ஒரு பக்கமாக தேவராஜ் மாஸ்டரும் ராகவும் வந்தபடி இருக்க, இன்னொரு பக்கம் இன்ஸ்பெக்டர் ருத்ராவும் மருதாச்சலமும் வந்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது? அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.